ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஹோல்ஸ்டீன் HF மாடோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது வந்து ஃபாரின் ப்ரீடு HF மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. ஸோ இது வந்து நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. இந்த மாட்டில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, அந்த மடி அமைப்பு இருக்கிறதே தெரியாது. நல்ல ஒரு பால் மாடாக அமைஞ்சிருக்கும். அந்த இருக்கிற மடி அமைப்பும் செம்ம டைட்டாக நல்ல ஒரு ஒர்த்தான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. அதாவது 4 பல்லில் ஒரு தலைச்சங்கிடாரி. மாடு கண்ணு இனி இன்றோடு 5 நாட்கள் ஆகுது. தாயை போலவே ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ்ங்க. தாய் ஹோல்ஸ்டீன் HFனா அதே மாதிரியே ஒரு அழகான ஹோல்ஸ்டீன் HF கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. இளம்பொருளுங்க. இன்னமும் ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். ரொம்ப ஸ்பெஷலான ப்ரீடு மாடுங்க. கூட்டம் மூஞ்சில குழி நெத்தி. இந்த மாட்டோட முக அழகே அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிடாரி கன்று என்ன க்யூட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மாடும் இளம்பொருள், கன்றும் சூப்பராக இருக்குது. கிடாரி கன்றுன்றது பாசிட்டிவு. குட்டம் மூஞ்சி குழி நெத்தி மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் தலைச்சனுக்கு அப்படின்றாங்க. அடுத்தடுத்து இது கறவை தாராளமாக நம்ம கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மாடு கறவைக்கு கறக்கக்கூடிய வீடியோவும் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 62,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோ முழுவதும் பதிவேற்றிருக்காங்க. நம்மளால் அவ்வளோ வீடியோவும் நம்மளால் போட முடியாது. தேவைப்படும் நண்பர்கள் செப்பரேட்டாக அவருக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.